முதலாவதாக தேவனாகிய கர்த்தர் ஆதாமுக்கு செய்த உடன்படிக்கை. ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 28 முதல் 30 வரையிலும் நான் வாசிக்கிறேன். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். பின்னும் தேவன், இதோ பூமியின் மேல் எங்கும் விதை தரும் சகலவித பூண்டுகளையும் விதை தரும் கனி மரங்களாகிய சகலவித விருட்சங்களையும் உங்களுக்கு கொடுத்தேன், அவைகள் உங்களுக்கு ஆகாரமாக இருக்க கடவுது. 30வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்துள்ள சகல பறவைகளுக்கும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிற்கும் பசுமையான சகல பூண்டுகளையும் ஆகாரமாக கொடுத்தேன் என்றார். அது அப்படியே ஆயிற்று. வார்த்தையினால் அது அப்படியே ஆயிற்று. அவர்களுக்கு சகலத்தையும் ஆகாரமாக கொடுத்து ஆதாமுக்கு ஒரு உடன்படிக்கையும் கொடுத்தார். நான் வாசிக்கிறேன். ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 15 முதல் 17வது வசனத்தில் வாசிக்கிறேன், கேளுங்கள். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்து கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கவே வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய். மீண்டுமாக கூறுகிறேன், நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார்.
இப்பொழுது நான் புதிய உடன்படிக்கையிலிருந்து ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். அது இப்போது நமக்கு மிகவும் அவசியமாக தோன்றுகிற காரணத்தினால் நான் அதை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் நிருபத்தில் 11ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றின உண்மையினின்று விலகும்படி கெடுக்கப்படுமோ வென்று பயந்திருக்கிறேன். இயேசு கிறிஸ்துவை பற்றின உண்மையை அறிய வேண்டும் என்றால் உடன்படிக்கை கொடுத்தவர் யார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் 54ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். உன் சிருஷ்டிகரே உன் நாயகர், சேனைகளின் கர்த்தர் என்பது அவருடைய நாமம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே உன் மீட்பர். அவர் சர்வ பூமியின் தேவன் எனப்படுவார். அவரே ஜீவ அதிபதி, அவரே தேவனாகிய கர்த்தர், அவர் ஒருவரே சிருஷ்டிகர், அவர் ஒருவரே உன் நாயகர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் உங்கள் அனைவரோடும் ஆவியினுடனே இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா.